வங்கதேசத்தில் கலவரம், அதனால் தமிழகத்துக்கு பயன்! annamalai சொன்ன பரம ரகசியம். தமிழகத்தில் udhayanithi துணை முதல்வர் ஆவதற்கான நரேட்டிவை முதல்வர் mkstalin சமீபத்தில் பத்திரிகையாளர்கள் மத்தியில் தொடங்கி வைத்தார். அதாவது பத்திரிகையாளர் இவரிடம் udhayanithi துணை முதல்வர் ஆக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. அதற்கு நம் முதல்வர் வலுத்து கொண்டு இருக்கிறது பழுக்கவில்லை என்று வார்த்தை ஜாலத்துடன் தனது தந்தை போல் விளையாடுவாராம். இது என்ன டிராமாவா என அரசியல் விமர்சனங்கள் முதல்வரின் பத்திரிகையாளர் சந்திப்பு குறித்து விமர்சனம் செய்து வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, வங்கதேசத்தில் கடந்த இரு தினங்களாக பெரும் கலவரம் வெடித்து அந்நாட்டின் அதிபர் நாட்டை விட்டு தப்பித்து இந்தியாவில் தஞ்சம் அடைந்துள்ளார். மேலும் வங்கதேசம் ராணுவ ஆட்சிக்குள் சென்றுவிட்டது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி சர்வதேச அளவில் வர்த்தக காய் நகர்த்தல்களும் நடைபெற்று வருகின்றன. இந்தியா வங்கதேசத்திற்கு டீ, சர்க்கரை, காய்கறிகள், காட்டன் மற்றும் இரும்பு உள்ளிட்ட பல பொருட்களை ஏற்றுமதி செய்து வந்தது. அதேபோல் வங்கதேசத்திலிருந்து இந்தியாவிற்கு மீன், பிளாஸ்டிக், லெதர் உள்ளிட்ட சில பொருட்கள் தான் இறக்குமதி செய்யப்பட்டது. இருப்பினும் இந்தியா வங்காளதேசம் இடையே ஆன ஏற்றுமதி இறக்குமதி பாதிக்கப்பட்டாலும் உலக அளவில் இந்தியாவின் வர்த்தக செயல்பாடு எந்த விதத்திலும் பாதிக்காது என பொருளாதார வல்லுநர்கள் கருத்து கூறியுள்ளனர். அதேபோல் வங்கதேசத்திலிருந்து பிற நாடுகளுக்கு பெரிய அளவில் ஜவுளி ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அது தற்போது தடைப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளதால் அதை குறிவைத்து பல வியூகங்களை அரசுகளும் தனியார் ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்களும் செய்து வருகின்றன. இப்படி இருக்க தமிழக அரசுக்கு தமிழக பாஜக தலைவர் annamalai இது குறித்து அறிவுரை வழங்கியுள்ளார். அவர் கூறியதாவது: வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள அரசியல் நெருக்கடி காரணமாக ஜவுளித்துறையில் நமது நாட்டுக்கு, குறிப்பாக நமது திருப்பூருக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்க சாத்தியக்கூறுகள் உள்ளது. வங்கதேசம் ஜவுளித்துறையில் ஐரோப்பியா, அமெரிக்க நாடுகளுக்கு பெருமளவில் ஏற்றுமதி செய்து வருகின்றன. மாதம் சுமார் மூன்று புள்ளி ஐந்து முதல் மூன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர் வரையிலான ஜவுளி ஏற்றுமதி வங்கதேச நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அங்கு தற்போது ஏற்பட்டுள்ள அரசியல் ஸ்திரமற்ற நிலை காரணமாக இந்த ஜவுளி ஏற்றுமதி இந்திய அளவில் ஜவுளித்துறையில் பெயர் பெற்ற நமது திருப்பூருக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். இந்திய அளவில் மொத்தம் ஜவுளி ஏற்றுமதியில் திருப்பூர் ஐம்பது சதவிகிதத்திற்கும் அதிகமான பங்கை வகிக்கிறது. தற்போது இந்த கூடுதல் ஏற்றுமதி வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் திருப்பூரின் ஜவுளி வர்த்தகம் மேலும் பல மடங்கு அதிகரிக்கும். வங்கதேசத்தின் மொத்த ஜவுளி ஏற்றுமதியில் குறைந்தது பத்து சதவீதம் ஏற்றுமதிக்கான வாய்ப்பு திருப்பூருக்கு கிடைக்கலாம் என வல்லுநர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதன் மூலம் மாதம் சுமார் முன்னூறு நானூறு மில்லியன் டாலர் வர்த்தகம் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். இதன் மூலம் ஒட்டுமொத்த தமிழகத்தின் பொருளாதாரமும் வளர்ச்சியடைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தமிழக முதலமைச்சருக்கோ அமைச்சர்களுக்கோ இது குறித்த விழிப்புணர்வு இருக்கிறதா என்பது சந்தேகமே. வங்கதேசத்தில் இருந்து வெளியேற வாய்ப்பு இருக்கும் நிறுவனங்களையும் ஏற்றுமதி வாய்ப்புகளையும் தமிழகத்திற்கு கொண்டு வர ஏதேனும் முயற்சிகள் மேற்கொள்கிறார்களா? தமிழகத்திற்கு இந்த நிறுவனங்களை கொண்டு வர முன்னெடுப்புகள் எதுவும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றனவா? இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்தினாரா என்பவை குறித்தும் எந்த தகவலும் இல்லை.
மிக பெரும் தொழில் வாய்ப்புகள் தமிழகத்தின் கதவை தட்டும் போது அவற்றை இரு கரம் கொண்டு வரவேற்கும் வகையில் செயல்படாமல் முதலீட்டை ஈர்க்க வெளிநாடுகளுக்கு செல்லப் போகிறோம் என்பதில் எந்த பயனும் இல்லை என்பதை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் எப்போது புரிந்து கொள்வார்? உடனடியாக தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஜவுளித்துறையில் தமிழகத்திற்கு கிடைக்கவுள்ள இந்த மாபெரும் தொழில் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள தகுந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும், திருப்பூர் பகுதிகள் முழுவதையும் இந்த கூடுதல் ஜவுளி ஏற்றுமதி வாய்ப்புகளை முழுமையாக பெற்று அவற்றை நிறைவேற்ற தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும், ஜவுளித்துறை உற்பத்தியாளர்கள் கருத்துக்களையும் முழுமையாக கேட்டறிந்து மேற்கொள்ளவிருக்கும் நடவடிக்கைகள் குறித்து பொதுமக்களுக்கு வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறோம் என்று annamalai அறிக்கை வெளியிட்டு கூறியுள்ளார். இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்தி பல மடங்கு மின்கட்டண உயர்வால் நலிந்து கிடக்கும் திருப்பூர் ஜவுளி தொழிலை புத்துயிர் பெற வைக்க தமிழக அரசு முயற்சி எடுக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக இருக்கின்றன.